வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 15/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறேன். இது எப்படியா இருந்தாலும் வீடியோ வர்றதுக்கு நைட் ஆக்கி இந்த மாடுகள்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்த மாடுகள்லாம் இருக்குது. நடப்பெல்லாம் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு ஜாயிண்ட் வாடகைன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்து வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் சென்னை சைடு அந்த மாதிரி யாராச்சும் மாடு கீடு கேட்டாலும் சொல்லுங்கள், தர்றா. ஜாயிண்ட் வாடகை தான். ஜாயிண்ட் வாடகைனாலும் ஒரு 5000 ரூபா அனுசரித்து வரும் வாடகை. நம்ம வீடியோவிலேயே சொல்லிடுறேன், அதில் சில பேர் கண்டுபிடிப்பாங்க. ஃபஸ்ட்டு மாடு இது. இன்றைக்கி விற்பனை பார்த்தீங்கன்னா 5 மாடு. இந்த 5 மாட்டில் ஒரு மாடு ஒருத்தருக்கு பேசிக்கிறேன், அவர் அநேகமாக பிடிச்சிக்குவாருங்க. அது பிடிக்கலின்னா எப்படிங்க சொல்கிறேன், அது எந்த மாடுன்னு அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இது. ஃபஸ்ட்டு மாடு இது என்ன கதையாயிடுச்சுங்கன்னா, இந்த 5 மாடு விற்பனை போட்டதில் 4 மாடு ஒரே ஒருத்தர் பேசினார். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒத்தக்கொம்பு மாடெல்லாம் நிறைய கேட்டு தான் ஃபஸ்ட்டு மாடு ஒத்தக்கொம்பு நிறைய கேட்டிருப்பீங்க. முதல்ல இந்த ரேட்டை சொல்லிக்கிறேன், அப்புறம் என்ன கதைங்கிற சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு 27,000. செனையெல்லாம் உறுதி கிடையாதுங்க. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம். நல்ல மாடு, நெத்தி சுட்டியோட அருமையான கிடையாது. ஒரு கொம்பு மட்டும் முத முறிஞ்சது, அரை கொம்பு இருக்குது. 27,000 தான். இதெல்லாம் வாங்கின ரேட்டை கிட்டத்தான் போட்டிருக்கிறேன். பால் நீங்கள் என்ன மோசமாக போனாலும் கண்டிப்பாக 4 3 7 லிட்டருக்கு விடாது. 3 3 6 கூட வச்சுக்கோங்க. விலைக்கு தகுந்தது மின்பின் பண்ணி தர்றேன், கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இதில் என்ன ஆகி போச்சுங்கன்னா, அன்றைக்கி ஒரு மாடு ஒருத்தருக்குமே அந்த 5 மாடு போட்டு 4 மாடு ஒரே ஒருத்தர் 4000 ரூபா அட்வான்ஸ் போட்டார். நம்ம அதை நம்ப வேணுமா, நம்பக்கூடாதுங்களா? நம்பித்தேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வித்தாச்சு வித்தாச்சு வித்தாச்சுன்னே எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பேன். கடைசியில் அவர் என்னட்டாருன்னா, ஒரே மாடு போதும் அப்படின்னு ஒரு மாடு பிடிச்சிக்கிட்டாரு. பணம் இல்லாமையோ ஒன்று என்ன தெரியல. நம்ம கஸ்டமரை வந்து நம்ம வந்து குறை சொல்கிறது அது தப்பு. எத்தனையாவே இருந்தாலும் நான் சொல்ல மாட்டேங்குது. ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்திங்கன்னா இது நல்ல மாடு நெட்டுருக்குதுங்க, நெடுகா. நீங்கள் இது இந்த மாடு மட்டும் 5 5 10 லிட்டருக்கு வச்சுக்கோங்க, 9 லிட்டரு உறுதி. நீங்கள் கறந்த பார்த்தா பிடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மாடு நல்லா நெட்டு நெடும இருக்குது. பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே கராம்பல், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. 37,000 அதோட விலை. மாடு வந்து ரெண்டானித்த மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. ஒரு மூட்டை வருத்தி விதையாலும் தின்னா இன்னொரு 10 இதுக்கு நீங்கள் கறக்கலாம் மாடு. இது 37,000 ரெண்டாவது மாடு. உங்களுக்கு எந்த மாடு வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த மாடு கரெக்டாக வரும். இதில் ஒரு மாடு மட்டும் டவுட்டாக இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஏன்னா அது அட்வான்ஸ் போட்டவர் பிடிச்சிக்கணும்னு இருக்காரு. நாளைக்குள்ளே பிடிக்கலின்னா அது உங்களுக்கு தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சென மாடு. வீடியோ ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா அது முறி. இது ரெண்டாவது மாடு கொண்டு போங்க, தாராளமாக கறங்க. சென மாடு தான் ஒரு அட்வான்ஸ் ஓட்டணும்னு சொன்னது. இது அது அவர் என்ன கஸ்டமர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, 4 மாட்டுக்கு மாட்டுக்கு 1000 ரூபா போடுங்க, 4000 போட்டார். அப்போ இது பொருள் என்னங்கன்னா, ஒரு மாடு வேணும் முடித்தா அந்த 3000 ரூபாயை வந்து நம்ம தரக்கூடாது.
அதுதான் வந்து ஒரு அட்வான்ஸுங்கிறதுக்கு ஒரு மதிப்பு. ஆனால் நான் அப்படி செய்யலை. ஏதோ ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் இருக்குன்னு போட்டு விட்டாச்சு. ஆனால் என்ன ஏன் அது மறுக்கா வீடியோ உடனே எடுத்து போகிறேன்னு எத்தனை பேர் இப்போ என்னை வியாபாரமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 நாளாக வந்து அதனாலேயே டல்லு. அப்படி தயவுசெய்து யாரும் பண்ணாமல் மாடு நம்ம பிடிக்கிறோமா, பணத்தை கொடுத்துட்டு பிடிங்க, பேசி பிடிங்க. அப்புறம் நம்ம இதில் ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம்னா, இப்போ ஒரு 4 மாடையும் போட்டு இது பிடிக்குப்பாருன்னு உங்கள் வீட்டு வரலாம் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லி மறுக்கா நம்ம வியாபாரத்துக்கும் போகாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வீடியோவில் வந்திருக்காது. இது புது மாடு. ஏன்னா நீங்கள் குழப்பிக்க வேண்டாம், இது புது மாடு. அந்த மாடு இன்னொன்று சாலக்குளம் அந்த ஆறுபல் கிடையால இருக்குதுங்க. அது கொஞ்சம் சொரப்படுறதுக்கு லேட்டாச்சுன்னு அதை வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ அந்த ரெண்டாவது காமிச்ச மாடு புது மாடு, 37 ரூபா சொன்ன மாடு, புது மாடு, நல்லா பெருவெட்டு. அடுத்து இது மூணாவது கிடையாது. இது அவர் வேசி அட்வான்ஸ் போட்டிருந்தேன், 37,000 தான் இதுவும் போட்டிருந்தேன். இது மாடு நல்ல பெருவெட்டுக்குது, கெடேரி. இதை ஒன்றும் சேர்ந்த மாடோ கெழுடோ அதெல்லாம் கிடையாது. அவர் அத்தனையும் இருக்குது, அந்த கெழுட்டு தான் தேர்ந்தெடுத்தாரே தவிர நல்ல மாட்டை அவர் தேர்ந்து எடுக்கலை. அது ஒவ்வொரு சூழ்நிலை சந்தர்ப்பங்களாக இருக்குது. நம்ம அதை யாரையுமே குறை சொல்ல, நம்ம கஸ்டமரேன்னு வந்து நம்ம வாயால் குறை சொல்லக்கூடாது. நம்மளை குறை சொல்லிட்டு போகிறாங்க, அது கவலையே இல்லை. காற்று சரியான காற்றுங்க. இப்போல்லாம் வைக்கப்புல் காலையில் ஒரு சுட்டு வச்சா அதை அப்படியே உருட்டி வெளியே தள்ளுது. அதுக்கு ஏதோ மாற்று ஏற்பாடு பண்ணலாம்ட்டு இருக்கிறேன். தீனி இது காலையில் குடிக்கிற தண்ணி தான். இப்போ சாயங்காலம் இந்த சைடு கட்டி ஒரு நான் புல்லு வைக்கிறதோட சரிங்க. பொழுதுக்கு சும்மாவே தான் மாடு இப்போ நிற்கிற பொழப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் கொண்டு பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா கறக்கு. மூணாவது மாடு 37, செனை உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு தர வேண்டாம், நீங்களே சந்தோஷமாக வச்சு 10 ஈத்துக்கு கறக்கலாம். சரிங்களா? மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு எப்படின்னா இந்த மாடு தான் நான் சொன்னது. அவர் கண்டிப்பாக வந்து அட்வான்ஸ் போட்டவர் பிடிச்சிக்கும்னு சொல்லியிருக்கிறார் ஒரு 2 நாளில். அப்படி பிடிக்கலினா உங்களுக்கு கண்டிப்பாக வெகு நாளாச்சு அட்வான்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில காரணங்களால் அப்புறம் நம்ம அதை விட்டு கொடுக்காம வச்சுட்டு ஆக வேண்டியதாக இருக்குது. நடப்பில் எப்படிங்கிறது பார்த்துட்டு நான் சொல்கிறேன். செனமாடு இது எது நாலாவது மாடு. இது விலை பருமெல்லாம் இருக்கட்டு. உங்களுக்கு அதை விற்கலின்னா அப்புறம் நான் தரமாக சொல்லி போடுறேன். மாடு நல்ல மாடு, கெடேரிங்க, அருமையான கெடேரி. அது வந்து எங்கே போட்டிருக்காருன்னா எந்த ஊருக்காரரு நான் சொல்கிறேன், ஜாயிண்ட் வாடகையில் இருக்குது. தேனி சைடு தான் போட்டிருக்கா. அப்படியே பார்க்குறேன். அது இது நான் வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு, இல்லைங்கனாலும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நல்ல கெடேரி, கோப்பு கெடேரி, 7 மாதம் செனை. ஏன்னா இது நான் வாய்ஸ் வீட்டுக்கு கொடுக்க வரையில அவர் உறுதியாக பிடிச்சிக்கிறனுங்க அப்படின்ட்டார். அப்போ அதனால் பார்க்கல, இதை நம்ம விளையாட்டாக கட் பண்ணிடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது ரேட்டே சொல்லாத காரணம் வந்து இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு போட்டுருந்தாருன்னா நம்ம இருக்க ரேட்டெல்லாம் சொல்லி போட்டு அப்புறம் கூட்டு நம்ம சொல்லணும். அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா அஞ்சாவது மாடு செனை மாடு, 6 மாதம் செனை மாடு, அளவான மாடு. ரொம்ப பெருவெட்டு நினைக்காதீங்க. ஒரு நேரத்தை கறவை நீங்கள் கறக்கிறனாலும் கறக்கலாம். நான் இப்போல்லாம் விட்டுட்டேன். வண்டி சொரந்து கிடந்து வெடியால் கறந்தேன். இப்போ சாயங்காலம் நேரம் கறக்கலை.
6 மாதம் செனை அளவு மாடு. மாடி சட்டை பார்த்துங்க, சர்வு சாதாரணமாக 6 6 12 லிட்டர் அடிக்கும் ஒரு நாளைக்கு கன்று போட்டுச்சுன்னா. 6 மாதம் செனை நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். 6லேருந்து 6.5 வரைக்கும் வரும். நான் செனைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு மாதம் மின் பண்ணி தான் சொல்லுவேன். ஏன்னா கறவை விட்டுருவாங்க. கறவை விடையில் மாடு நல்லா இருக்குது. அது உங்கள் முதலாகவே இருந்தாலும் நல்லா இருக்க வேணுங்கிற ஒரே நோக்கத்தோடு கொடுக்குறேன். கொண்டு இதுங்காரங்க 5 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போ இந்த ஒரு மாடு சென மாடுமே 5 மாடு விற்பனையில் 3 மாடு கைக்கறவையும் போட்டுருக்கிறேன். ஏன்னா ஒரு மாடு தான் வந்து அந்த இதுக்கு மொதல் காமிச்சாலும் சென மாடு அது இருக்குது நடப்பில் எப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ.